ನಾನು कैंडिडेट ಡಿಕ್ಲೇರ್ ಆಯರು possède ಜಾರ್ನಲ್ ಬೆಲ್ಕನ ಬೆರೌಲದು. ಐ ಕಾಸೋಂ ಇತ್ರೌಟ ದಿಕ್ವಾ ನಿಕ್ಲೇ. ಆ ನಿಖಿಲ್ ವಂದಿ ನಿರ್ವಹಣಾ ಮೇಲೆ ಮೂರು ವರ್ಷ ನಾಲ್ಕಲೇ ಆವಾ. ಅತೆ ಈ ಇಬ್ಬ ಜನ ಬೋರ್ಡ್. ಅದೆ कैंडिडेट ಡಿಕ್ಲೇರ್. ಅದು ನಿಖಿಲ್ ಅವರು ಜನ ಇದಾ. ಹಾ ನಾವು ನಮ್ಮ ಡೇಟು ಇಟ್ಸಲ್ಲ. ನಮ್ ಕಾಗತೆ ಇಲ್ಲ. ನಮ್ ಕಾಗತೆ ಇಲ್ಲ. ಅಂಕ ಡೇಟು ಇಟ್ಸಕನ ಆಗತ್ತೇ ಇಲ್ಲ. ನಿನ್ನ ಆಫ್ ಟೀಟಿ ನಾನು ಆಟನ ಕಲಕಲ್ಲ ಅದು ಗ್ಯಾರಂಟಿ. ಬಲೆ ವಾರ್ಡ್. 21 ಬುತ್ತಲು ವಾರ್ಡ್. மஞ்ச சர்வன் தங்க பாருங்க மஞ்ச சர்வன் தென வாரக்கு வேளம 40 40 7 10 10 இங்க கரையா என்ன அங்கலundai ஆ அப்ப என்ன சொல்லுங்க ஒரு வழி இல்ல சரி இவன் நீர்க்கான நான் பாத்துக்கிறேன் நான் இந்த தண்ணி நீர் பன்றிರುತ್ತே என்ன பாருங்க பிளக் வந்து நின்னு போயியர் யாரு ஒரு நிஷா பாரிக்கல तार வந்து வேட்டால மின்நடைக்கு மாத்தவே முடியாது அப்போ ஏன் பண்ணு உத்தரவு அந்த என்ன ஒரே எங்கே தான் ஆகते இந்தல வந்து நாய் ஒரே காலிRenderTarget சரி வந்து எந்தா ஏன் ரெண்டு மூசை நான் வந்தேன் அதனால அந்த மாந்தர ஏப்போ ஏரே மூஷம் மாந்தர எங்கள வந்து பார்த்தார் கரகர்த்தனகுடுறதா மொபவத்தனேவா நமக்கு இன்ஸ்டிமென்ட்ல அந்த இன்ஸ்டிமென்ட்ல மாந்தர புள்ளக்கு அந்த இன்ஸ்டிமென்ட் நம்ம நெனக்கறதுக்கு யாராவது வெச்சிடலாம் அந்த நம்ம மாந்தரைக் குடுப்போம் நம்ம பிजेपी மண் சேச்சானாரு பிजेपीனால இன்ஜெக்ட் நாள் தென கொடுன்னு म्हणுகுறாரு மாந்தரைக் கேலோ நின்னு நின்னு ஓகே சார் இது எல்ல பிடிங்க அவங்க மட்டும் எங்க ஒரே ஒருத்தர் சரிச்சானாங்க பதிலெடுத்து அவங்கள கோப்பு கோப்பா வச்சுப்பா ஆ கோப்பு இது என்ன மத்திய சொந்தம் ராஜன் சான்ச்சன் அவர் கேரண்டரப்பன் பண்ணா ஒரே ஒரு பண்ணு ஒரே பண்றேன் நான் ராடா ரெஞ்சனான் தெரியல எல்லா நின்னு வந்துருக்கு மனதுக்கு போயிடுச்சு ஒரு ராஜனமை போரட்க்கு போனே போவடி பர்ச்ச இந்த தூப வந்திருக்கு அவ்வέρα ஆமா அந்த வந்துருக்கு அது அவங்க சம்பளத்தை சொன்னார் அந்த மஞ்ச சொல்றான் ஹவுடா ஏறி அவர் அந்த தான மட்டும் ஆகிட போகும் அந்த டைட்டேட்டிகளோ பாவா ஐட்டமே காக்கறதுக்கு ஒட்டிக ஒக்கடா ரெஞ்சி சொன்ன காரகர்த்தனக்கு பொது ஜனனுக்கு போத்தி ஜனникலாம்

ಎಂಬ <Nacional> <Safe rév mark> মানে <muchas> சமயத்து எல்லாத்திலும் ஆரோக்கியம் அவன் பார்ட்டிக்கு ஒரே ப்ளே ஆகும் கொண்டேச்சும் அப்படியே பிரவர்த்தகம் நல்லா ஒரே அமர்ல கரெக்டா வந்து பாளை பாஸ் ஒருத்தர் வராய போய் புல்லர்ட் பண்ணிட்டார். பால கராரன வந்து ஏத்துன வை ஜெனரல் வந்து நம்ம எக்லே எக்லே ஒரியேக்ளே போறாங்க. அதுக்கு 450000 வருறதா வந்து. அந்த குட்டியேடா ஒரு நல்ல ஒரு சோறு சார் கரெக்டா வந்து ஒரு ஆளு ஏத்தணும். அந்த ஜெனரல் வந்து பாத்தீங்கன்னா காப்பி பண்ணிடுவாங்க. அதுக்கு ஊரே நிப்பா வந்து.